ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பாருங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை என்னுயிர்த் தோழி பகுதி பத்து. இதுக்கு முன்னாடி உள்ள பகுதிகளை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு வந்து இந்த வீடியோவை பாருங்க. என்ன பண்ணுகிறீர்கள்? விடுங்கள், நான் போகிறேன் என நழுவ முயன்றவளை இருபுறமும் கைகளால் அரணமைத்து தடுத்து நிறுத்தினான். இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும்? உனக்கு நம்முடைய ஃபர்ஸ்ட் மீட் நினைவில் உள்ளதா? ம். அன்றைக்கு நீ ஏன் பாலாவிடம் அழுதாய்? அது வந்து. நோ ஸ்வீட்டி, என்கிட்ட திக்க கூடாது. சரி சொல்லு, எனக்கு நீ எத்தனை மார்க் போடுவாய்? நான் போகணும், அத்தை தேடுவாங்க. நழுவ பார்க்காதே, எனக்கு பதில் சொல்லிட்டு போ. சரி, நீ கொஞ்சம் நேராக என் கண்களை பார்த்து பேசேன். மாட்டேன் என தலையாட்டியவளின் முகத்தை நிமிர்த்தியவன், பிளீஸ் என் கண்களை பார்த்து பேசு என கெஞ்சினான். நாணத்தோடு அவளின் அகன்ற விழிகளை நிமிர்ந்து பார்த்தாள். மகிஷா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கடந்த எட்டு வருஷமாக நான் என்னையே வெறுத்தபடிதான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இந்த எட்டு வருஷத்தில் நான் ஒரு பெண்ணை கூட உற்று பார்த்தது கிடையாது. எந்த பெண்ணிடமும் தேவையில்லாமல் பேசியது கிடையாது. உலகத்தில் என் அம்மாவையும் என் தங்கையையும் தவிர வேறு யாரும் பெண்களே கிடையாது என்றுதான் நினைத்திருந்தேன். இந்த ஜிம் என் அப்பா எனக்காக என் சிறு வயதில் உருவாக்கியது. ஆனால் இந்த எட்டு வருஷமாக இந்த திசையை கூட நான் எட்டி பார்க்கவில்லை. அந்த அளவிற்கு எனக்கு என் மீதே வெறுப்பு, என் உடம்பின் மீது வெறுப்பு. ஆனால் என்றைக்கு நான் உன்னை பார்த்தேனோ அன்றைக்கே என் நினைப்பு மாறிவிட்டது. முதல் பார்வையிலேயே என் மனதை வசீகரித்தவள் நீதான். நீ என் வாழ்க்கையில் வந்த வசந்தம். நீ என் வாழ்க்கையில் வந்த பிறகே நான் மீண்டும் என் வாழ்க்கையை ரசிக்க ஆரம்பித்தேன். நீ என் தேவதை. உன்னால் தான் என் வாழ்க்கை மீண்டும் பூ பூக்க ஆரம்பித்தது. I love you so much என்றவன் தன் சுண்டு விரல் கொண்டு அவளின் கன்னத்தில் கோலம் வரைய ஆரம்பித்தான். அவன் தீண்டலில் சிலிர்த்தவள், நீங்க ரொம்ப நல்லவர்னு தான் நினைத்தேன் என்றாள். அதை கேட்டு கலகலவென சிரித்தவன், ஹேய் ஸ்வீட்டி, ஒரு காதலி தன்னுடைய காதலனை நல்லவன் என நினைக்க கூடாது. அப்படி நினைத்தால் அவர்களின் காதல் சுத்த சைவம் என்று அர்த்தம். ஆனால் நம் காதல் அப்படியல்ல என்றான். இப்படியெல்லாம் பேசுகின்ற உங்களுக்கு யார் விஸ்வாமித்ரன் என பெயர் வைத்தது?
சரி, இனிமேல் வேண்டுமானால் ரதிதேவன் என பெயர் வைத்துக் கொள்ளலாமா? சீ. ஸ்வீட்டி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஒரு பெண் காதலனிடம் சீ சொல்லக்கூடாது. அதுவும் அதை உன்னைப் போல் வெட்கப்பட்டுக் கொண்டு சொல்லவே கூடாது. ஆனால் நீயோ வெட்கப்பட்டுக் கொண்டே சீ என சொல்லிவிட்டாய். எனக்கு இப்போது ஏதாவது விஷமம் பண்ண வேண்டும் என தோன்றுகிறது என்றவன் அவளின் இதழ் நோக்கி குனிந்தான். சீ என்றவள் அவனை தள்ளிவிட்டுவிட்டு செல்ல முயல, எங்கே ஓடப் பார்க்கிறாய் என்றவன் அவளை இழுத்து அணைத்து தான் செய்ய நினைத்ததை செய்துவிட்டு பிறகு அவளை விடுவித்தான். சீ, நீங்க ரொம்ப மோசம் எனக் கூறி அழகாக வெட்கப்பட்டவளை பார்த்து கண்ணடித்த கலையமுதன் அவளின் தோளில் கை போட்டபடி வெளியே அழைத்துச் சென்றான். என்னை விடுங்க எனக் கூறி அவனிடமிருந்து விலகி நடந்தவள், மேலே ஒரு ரூமில் ஒரு பெண்ணோட போட்டோ பார்த்தேன், அதுதான் உங்க தங்கையா என கேட்டாள். ஆமா மகிஷா, அவள்தான் என் தங்கை இளவரசி. அவள் பெயர் மட்டும் இளவரசி அல்ல, அவளை நாங்கள் கவனித்துக் கொள்வதும் இளவரசியைப் போலத்தான். இதுவரையிலும் அவள் கேட்டு எதையும் நாங்கள் வாங்கித் தராமல் இருந்ததில்லை. அவள் எங்க வீட்டின் செல்ல இளவரசி. இப்போது அவங்க எங்கே? ஹே மகிஷா, பரவால்ல, அவள் பெயர் சொல்லியே அழை. அவளுக்கும் உன் வயதுதான். அவள் ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர். ஒரு கான்ஃபரன்ஸுக்காக டெல்லிக்கு போயிருக்கிறாள். இன்னும் இரண்டொரு நாளில் வந்து விடுவாள். ஓஹோ, ஆனால் அவங்க ரொம்ப அழகா இருக்காங்க. மகிஷா, அழகு என்ற வார்த்தைக்கான அர்த்தமே என் அகராதியில் வேறு. இந்த உலகில் முக அழகு உள்ளவர்கள் அனைவருக்குமே அகம் அழகாக இருந்து விடுவதில்லை. அதேபோல் அக அழகு உள்ளவர்கள் அனைவருக்குமே முகம் அழகாக அமைந்து விடுவதில்லை. முகம் அகம் இரண்டுமே அழகாக அமையப் பெற்றவர்கள் இந்த உலகில் மிகச் சொற்பமே. அப்படியென்றால் உங்களுக்கு ஏன் என்னை பிடித்துள்ளது? உன் அழகுக்காகத்தான் நான் உன்னை love பண்றேன்னு நீ நினைத்தால் அது உன்னுடைய தவறு. ஏனெனில் எனக்கு உன்னிடம் உள்ள பல விஷயங்கள் பிடித்துள்ளது. மெயின் காரணத்தை நேரம் வரும்போது சொல்கிறேன். சில குட்டி குட்டி காரணங்களை இப்போது சொல்கிறேன். நான் யார்னு தெரியாமல் என்னிடமே என்னை பற்றி கமெண்ட் செய்தாயே, அந்த தைரியம் பிடித்துள்ளது. என் பார்வை உன் கழுத்துக்கு கீழ் செல்வதைக் கண்டதும் ஓடிச் சென்று துப்பட்டா அணிந்தாயே, அந்த தற்காப்பு பிடித்துள்ளது. நான் உற்று பார்ப்பது தெரிந்ததும் தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்தாயே, அந்த உள் உணர்வில் எச்சரிக்கை பிடித்துள்ளது. நான் உன்னை பற்றி தவறாக நினைத்து விடுவேனோ என்று பாலாவிடம் அழுதாயே, அந்த பயம் பிடித்துள்ளது. ஒரு சின்ன ஊசிக்காகவே சிறு குழந்தை போல் அடம் பிடித்தாயே, அந்த குழந்தைத்தனமான செய்கை பிடித்துள்ளது. அவன் மேலும் அடுக்கிக் கொண்டு செல்வதைக் கண்டவள், போதும் போதும் நிறுத்துங்க என்றாள். ஓகே, நிறுத்திக்கிறேன். நீ சொன்னதால் அல்ல, அம்மா நம்மை கவனித்து விட்டதால் என மெல்லிய குரலில் கூறியவன் தன் தாயின் அருகே சென்றான்.
அம்மா, உங்க மருமகளோட பேச வேண்டியதெல்லாம் பேசி முடித்து விடுங்கள். இன்னும் ஃபிப்டீன் மினிட்ஸ் தான் டைம். அதற்குள் நான் ரெடியாகி வந்துவிடுவேன். அவளை அவளின் வீட்டில் கொண்டு சென்று விட வேண்டும் என்றான். டின்னர் சாப்பிட்ட பிறகு போகட்டுமே கலை. வேண்டாம்மா, அவங்க அம்மா இப்போது பல முறை தயங்கிதான் அவளை என்னோடு அனுப்பி வைத்தார்கள். சரி, நான் சென்று ரெடியாகி வருகிறேன் அம்மா என்றவன் வேகமாக தன் அறை நோக்கிச் சென்றான். சொல்லிச் சென்றது போலவே பதினைந்து நிமிடத்தில் ரெடியாகி வந்தான் கலையமுதன். மகிஷாவும் மாதவியிடம் சொல்லிவிட்டு கலையமுதனுடன் வீட்டிற்கு புறப்பட்டாள். நண்பனின் திருமணத்தில் கலந்து கொண்ட மதுபாலன் ஊருக்கு திரும்புவதற்காக மும்பையில் ட்ரெயின் ஏறி அமர்ந்தான். ட்ரெயின் புறப்பட சில நிமிடங்கள் இருக்கும்போதே ட்ரெயினில் ஏறி அமர்ந்துவிட்டவன் எதேச்சையாக ஜன்னல் வழியாக தன் பார்வையை செலுத்திய போதுதான் அவன் கண்களில் விழுந்தாள் அவள். தன் தோழிகளுடன் நின்று பேசிக் கொண்டிருந்தவளை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்தான் மதுபாலன். வண்டி புறப்படுவதற்கான அனௌன்ஸ்மெண்ட் அறிவிக்கப்படவும் அவன் ஏறியிருந்த அதே பெட்டியில் ஓடிவந்து ஏறினாள் அவள். தன் பெர்த் நம்பரை பார்த்து கொண்டே வந்தவள் மதுபாலனின் எதிர் பெர்த்திலேயே அமர்ந்தாள். மதுபாலனை கண்டு சிநேகமாக புன்னகைத்தவள் சென்னையா என்றாள். ம் என தலையாட்டியவனிடம் நானும் சென்னைதான் என்றாள். அவன் அமைதியாகவே வரவும் மீண்டும் அவளே சென்னையில் என்ன செய்றீங்க என்றாள். மதுபாலன் தான் வேலை செய்யும் கல்லூரியை பற்றி கூறினான். அப்படியா, okay, your sweet name please? Madhubalan. Wow, பேர்லயே போதையா? ஆனால் எனக்கு ஹார்ட் ட்ரிங்க்ஸ் எதுவும் பிடிக்காதே. So what, I very like your name. பல நாள் பழகியது போல் பேசிக் கொண்டிருந்தவளைக் கண்டு ஒன்றும் புரியாதவனாக விழித்தான் மதுபாலன். பல நிமிட யோசனைகளுக்குப் பிறகு கேட்டான், உங்க பெயர் என்ன? அப்பா, இப்போதாவது கேட்டீங்களே. சரி, நீங்களே சொல்லுங்கள். என்னை பார்த்தால் உங்களுக்கு எப்படி தெரியுது? மனதில் பட்டதை மறைக்காமல் சொல்லுங்கள். அது வந்து உண்மையிலேயே உங்களை பார்த்தால் ஒரு பிரின்சஸ் மாதிரி தெரியுது. ஓ கிரேட், அப்படியென்றால் என்னை அப்படியே கூப்பிடுங்கள். இவள் எந்த மாதிரியான பெண் என குழம்பியவன் நீ நீங்க என்ன பண்றீங்க என்றான். ம் இதுவரையிலும் எதுவும் பண்ணல, இப்போதுதான் பண்ணலாம்னு யோசித்துக் கொண்டிருக்கிறேன். ஐ மீன் உங்களை love பண்ணலாமா வேண்டாமான்னு. நம்முடைய ஃப்ரெண்ட் மதுபாலன் இந்த இடத்தில் கிளீன் போல்ட். என்ன என்ன சொன்னீங்க? அதிர்ச்சியும் வியப்புமாக கேட்டான் மதுபாலன். ஹே ஈஸிப்பா, ஏன் இவ்ளோ டென்ஷன்? கண்டிப்பா ட்ரெயினை விட்டு இறங்குவதற்குள் சொல்லிவிடுகிறேன். I mean I love you எனும் வார்த்தையை. நீ நீங்க விளையாடவில்லையே? ஹே மேன், இதுல போய் யாராவது விளையாடுவார்களா? எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு.
உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்குது. இது எப்படி தெரியும்னு கேட்காதீங்க. ஏனென்றால் நான் உங்களின் கண்களை பார்த்தே கண்டுபிடித்து விட்டேன். சோ நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எனக்கு வெட்டியாக டைம் வேஸ்ட் பண்ண பிடிக்காது. எதுவா இருந்தாலும் அப்போதே யோசித்து அப்போதே முடிவு செய்து விட வேண்டும். எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் என்னை பிடிச்சிருக்கு. இருந்தாலும் அதை நீங்களே சொல்லிவிட்டால் ரொம்ப சரி. பிடிக்கவில்லை என்றாலும் சொல்லிவிடுங்கள். No problem. நான் உங்களை மறந்துட்டு வேற ஆளையெல்லாம் தேட மாட்டேன். மீரா கிருஷ்ணன் மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உங்களையே நினைத்து கொண்டு இப்படியே கிழவி ஆகி விடுவேன். நோ நோ, எனக்கும் உங்களை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அவசர அவசரமாக ஒப்புவித்தான் மதுபாலன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்தில் விளையாடி கொண்டிருப்பது விதி எண் இரண்டு. ட்ரெயினில் சந்தித்த தன் காதல் தேவதையை பற்றியே நினைத்து கொண்டு அந்த அதிகாலை வேளையில் வீட்டிற்கு வந்த மதுபாலனுக்கு வாசலிலேயே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்தது. வீடு மாறி வந்துவிட்டோமா என யோசித்தவன், இல்லையே, ஒரு காம்பவுண்டிற்குள் கட்டப்பட்ட ஒரே மாதிரியான இரண்டு வீடுகள். மேலும் அடையாளத்திற்கு நானும் மகியும் சண்டை போட்டு உடைத்த ஃபவுண்டன் கூட அப்படியே இருக்கிறதே. அப்படியென்றால் இது யார்? இந்த அதிகாலை வேளையில் தலை குளித்து புடவை உடுத்தி வாசலில் கோலம் போட்டு கொண்டிருப்பது? ஆன்ட்டியோ அம்மாவோ இந்த நேரத்திற்கு குளிக்க மாட்டாங்களே. ஒருவேளை வேலைக்காரி யாரையாவது ஏற்பாடு செய்திருக்கிறார்களா என சிந்தித்தபடியே கோலம் போட்டு கொண்டிருந்த இடத்தை நெருங்கினான். தன் முன் வந்து நின்றவனை நிமிர்ந்து பார்த்தாள் மகிஷா. மகி, நீயா? என கேட்ட மதுபாலன் நெஞ்சில் கை வைத்தபடி பின்னால் சாய, அவசரமாக எழுந்த மகிஷா அவனை பிடித்து நிறுத்தினாள். மகி மகி, நீயா இது? உனக்கு என்னம்மா ஆச்சு? ஏதாவது பேய் பிசாசு பிடித்து விட்டதா? அல்லது காத்து கருப்பு அடித்து விட்டதா? இல்லை உனக்கு யாராவது பில்லி சூனியம் வைத்து விட்டார்களா? சி, ஏண்டா இப்படி ஓட்டுகிறாய் என சலிப்புடன் கேட்டவளை பார்த்து சிரித்தவன் அப்போதுதான் தரையை பார்த்தான். ச்ச, வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு வரிசையில் ஒரு கோலம். இதற்காகவா நான் இவ்வளவு பில்டப் கொடுத்தேன்? இப்படி ஒரு பில்டப் தந்ததுக்கு வாசகர்கள் கையில் நான் கிடைத்தால் என்னை சாம்பார் வைத்து குடித்து விடுவார்கள். அதனால் நான் தூங்கச் செல்கிறேன் என்றவன் அவசரமாக தன் வீட்டை நோக்கி நடந்தான். மாலை மணி நான்கான பிறகும் உறங்கிக் கொண்டிருந்த மதுபாலனை தட்டி எழுப்பினாள் மகிஷா. என்ன மகி? சோம்பலுடன் கேட்டவனிடம், உன்னை பார்க்க கலையமுதன் வந்துள்ளார். மொட்டை மாடியில் இருக்கிறார். உன்னை வரச் சொன்னார். நீ சென்று பேசிக் கொண்டிரு, நான் உங்களுக்கு காஃபி போட்டு எடுத்து வருகிறேன் என்றவள் அங்கிருந்து மின்னல் வேகத்தில் சென்று மறைந்தாள். முகம் கழுவிக்கொண்டு மொட்டை மாடிக்கு வந்த மதுபாலன் சுற்றுச்சுவரின் மீது அமர்ந்திருந்த கலையமுதனின் அருகே சென்று அமர்ந்தான். என்னடா அமுதா? நான் நேராக விஷயத்திற்கு வருகிறேன். உனக்கு என் தங்கையை தெரியுமா? தெரியாது.
சரி, இப்போது சொல்கிறேன் கேட்டுக்கொள். அவள் பெயர். அமுதா, ஒரு நிமிஷம். இதையெல்லாம் ஏன் என்னிடம் சொல்கிறாய்? ஏனெனில் என் அம்மா உன்னை மருமகனாக்கிக் கொள்ள வேண்டுமென நினைக்கிறார்கள். மதுபாலன் இப்படி ஒரு விபரீதத்தை எதிர்பார்க்கவே இல்லை. அமுதா, நானே உன்னிடம் சொல்லலாம் என நினைத்தேன். நான் மும்பையிலிருந்து வரும்போது ட்ரெயினில் ஒரு பெண்ணை பார்த்தேன். நான் அவளை love love பண்றேன். ட்ரெயினில் பார்க்கின்ற பெண்களை எல்லோரும் தான் love பண்ணுவார்கள். நீ இதையெல்லாம் சீரியஸாக எடுத்துக் கொள்ளாதே. இல்லை அமுதா, நான் அவளை நிஜமாக love பண்றேன். நோ பாலா, நேரம் கடந்து விட்டது. என் தங்கையிடம் உன்னை பற்றிய விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிவிட்டேன். அவளும் உன் போட்டோவை பார்த்து உன்னை பிடித்திருப்பதாக சொல்லிவிட்டாள். என்னிடம் கேட்காமல் இதையெல்லாம் ஏன் செய்தாய் அமுதா? எல்லாம் உன் மேல் இருக்கும் நம்பிக்கையில்தான். யாருக்கு தெரியும் நீ இப்படி ட்ரெயினில் ஒரு பெண்ணை பார்த்ததும் காதலிப்பாய் என்று. சரி, அவளுடைய பெயர் என்ன? பிரின்சஸ். இப்படியும் ஒரு பேரா? நானாக வைத்த பெயர். அப்படியென்றால் உனக்கு அவளின் பெயர் கூட தெரியாது. பாலா, நீ முதலில் உன் ட்ரீம் லைஃபிலிருந்து விழித்து ட்ரூ லைஃபை கொஞ்சம் பார். அவளுக்கு நீ வைத்த பெயர் பிரின்சஸ். ஆனால் என் தங்கையின் நிஜ பெயரே இளவரசி. இவளின் பெயர் மட்டும் இளவரசி அல்ல, இவளே ஒரு இளவரசிதான். உன்னை பயமுறுத்த வேண்டுமென்று நான் சொல்லவில்லை. அவள் ஆசைப்பட்டதை எதையும் அடையாமல் விட்டது கிடையாது. அவளுக்கு உன்னை பிடிச்சிருக்கு. சோ நீ உன் மனதை மாற்றிக் கொள்வதுதான் நம் அனைவருக்கும் நல்லது. மனதை மாற்றிக்கொள் என்று உன் தங்கையிடம் சென்று கூறு அமுதா என்று மதுபாலன் கோபமாக சொல்லிக் கொண்டிருக்கும் போதே காஃபி கோப்பைகளுடன் மேலே வந்தாள் மகிஷா. மகிஷாவை கண்டதும் மதுபாலனின் கோபம் அடங்கிவிட்டது. ஆனால் கலையமுதனுக்கோ கோபம் எழுந்து விட்டது. காஃபி கோப்பைகளை கொண்டு வந்து அவர்கள் இருவருக்கும் இடையே வைத்தவள், மது, நீ ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறாய் என்றாள். மதுபாலன் அமைதியாகவே இருக்கவும் கலையமுதன், அவன் ட்ரெயினில் ஒரு பெண்ணை மீட் பண்ணானாம். அவளை சின்சியரா லவ்வும் பண்றானாம் என்றான் வெறுப்புடன். அவன் சொன்ன வார்த்தைகளை மட்டும் கேட்டவள் அவன் வெறுப்புடன் கூறியதை பற்றி நினைக்க மறந்துவிட்டாள். மதுபாலன் ஒரு பெண்ணை விரும்புகிறான் என அறிந்ததும் மகிஷாவிற்கு மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. கைப்பிடி சுவரின் மீது அமர்ந்திருந்த மதுபாலனின் கழுத்தை கட்டி கொண்டவள், ஏன் மது ஒரு பொண்ணை love பண்றானா? இதை கேட்கவே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? டே மது, அவள் என்னை விட அழகா? நீ love பண்ணதற்காக ஒரு கிஃப்ட் கொடுத்தே ஆக வேண்டுமே என்றவள் அவனின் இரு கன்னங்களிலும் முத்தமிட்டாள். ஏற்கனவே கோபத்தோடு அமர்ந்திருந்த கலையமுதனுக்கு மகிஷாவின் செய்கை மேலும் கோபத்தை தூண்டிவிட்டது. கைப்பிடி சுவரிலிருந்து இறங்கியவன் மகிஷாவை வேகமாக தன் புறம் திருப்பி அதே வேகத்தில் அவளின் கன்னத்தில் கரம் பதித்தான். ஏய் அமுதா, என்ன பண்ற?
கேட்டுக்கொண்டே அருகில் வந்த மதுபாலனை கை நீட்டி நிறுத்திய கலையமுதன், எங்கள் இருவருக்கும் இடையில் நீ வராதே என்றான் காட்டமாக. கலையமுதன் எதற்காக தன்னை அறைந்தான் என்று மகிஷாவிற்கு இந்த நொடி வரையிலும் கூட சுத்தமாக புரியவில்லை. அடிபட்ட கன்னத்தை தடவிக்கொண்டே ஏன் என்னை அடித்தீர்கள் என்றாள் வெகுளியாக. ஏன் உனக்கு நிஜமாவே புரியவில்லையா? கட்டிக்கப் போகிற என் முன்னாடியே அவனை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறாய். உன்னை அறையாமல் கொஞ்சச் சொல்கிறாயா? கலையமுதன் இதை சொன்னதுமே கோபத்தில் முகம் சிவந்த மகிஷா அவனின் சட்டை காலரை கொத்தாகப் பிடித்தாள். என்ன சொன்னீர்கள் என்றாள் ஆக்ரோஷமாக. மகி, என்ன பண்ற? அவனை விடு. இடையில் புகுந்தான் மதுபாலன். மது, நீ குறுக்க வராத. மீறி வந்தால் உன்னையும் பிச்சிடுவேன் என்றவள் கலையமுதனின் புறம் திரும்பினாள். உங்களின் கண்களுக்கு பசுமாட்டு பாலிற்கும் பனமரத்து கல்லிற்குமான வித்தியாசம் தெரியவே தெரியாதா? கட்டிப்பிடிக்கப்படும் அனைத்து இடத்திலும் காமம்தான் வாழ்கின்றது என நீங்கள் நினைத்தால் அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? முத்தம் என்பது காம சல்லாபத்தில் தரப்படும் ஒரு விஷயமாக மட்டும் நீங்கள் நினைத்தால் அதற்கு நாங்கள் என்ன செய்ய முடியும்? மகி, என்ன பேசுகிறாய்? முதலில் அவனை விடு. மது, நீ குறுக்கே வராதே என்றவள் மீண்டும் கலையமுதனின் புறம் திரும்பினாள். ஒரு தாய் கூடத்தான் தன் குழந்தையை கட்டிப்பிடித்து முத்தம் தருகிறாள். ஒரு தந்தை தன் மகளிற்கு முத்தம் தருகிறார். ஒரு அண்ணன் தன் தங்கைக்கு முத்தம் தருகிறான். ஒரு அக்கா தன் தம்பிக்கு முத்தம் தருகிறாள். இந்த அனைத்து இடத்திலும் காமம்தான் உள்ளதா? நான் என்ன செக்கிற்கும் சிவலிங்கத்திற்கும் கூட வித்தியாசம் தெரியாத முட்டாளா? நீங்க என் காதலன், ஆனால் இவன் என் நண்பன். இவனுக்கு நான் முத்தம் தந்தாலும் சரி, கட்டிப்பிடித்தாலும் சரி, நேசத்துக்கான நம்பிக்கையை தவிர வேறு எந்த மாதிரியான உணர்ச்சியும் எங்களுக்கு தோன்றாது. இவன் என் நண்பன். இவன் எப்போதும் என் முகத்தை பார்த்து மட்டும்தான் பேசுவான். இவனுக்கு நான் தருகிற முத்தமும் இவன் எனக்கு தருகிற முத்தமும் தரையில் படாமல் மரத்தின் உச்சி கிளையிலேயே ஆவியாகிவிடும் பனித்துளியைப் போல அவ்வளவு புனிதமானது. சரி, நான் உங்களிடமே ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்கள் உங்களின் தங்கைக்கு முத்தம் தரும்போது உங்களின் மனதில் தோன்றுவது என்ன காமமா? இல்லை அவள் உங்களுக்கு முத்தம் தரும்போது அவளின் மனதிலும் அப்படி ஒரு எண்ணம்தான் தோன்றுமா? ஏய் மகிஷா, என்ன பேசுகிறாய்? கோபத்துடன் கை உயர்த்தினான் கலையமுதன். இப்போது எதற்கு உங்களுக்கு கோபம் வருகிறது? உங்களின் உறவு மட்டும் புனிதம், எங்களின் உறவு கலப்படமோ? இது எந்த ஒரு நியாயம்? உங்களுக்கும் அந்த ராகவிற்கும் ஒரு வித்தியாசமும் கிடையாது. ச்ச, உங்களை போய் காதலித்தேனே, இனி என் முகத்தில் கூட விழிக்காதீர்கள் என்றவள் வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். தொடர்ந்து கதையை கேட்க நம்ம KadhaiKuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.